பரிசுத்த ஆவியானவரின் அருட்பணிகளிலே மூன்று படிகளை நாம் சிந்தித்திருக்கிறோம். உணர்த்துகிறவர், உறுதிப்படுத்துகிறவர், உதவி செய்பவர் என்று. இப்பொழுது நான்காவதாக நாம் கற்றுக்கொள்வது பரிசுத்தப்படுத்துகிறவர். பரிசுத்தம் என்கின்ற அந்த பரம்பொருளை நமக்குள் உற்பத்தி செய்பவரும் பரிசுத்தத்தில் நம்மை தங்கியிருக்க செய்து வாழ வைப்பவரும் இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவராக சொல்லப்பட்டிருக்கிற பரிசுத்த ஆவியானவர். சங்கீதம் 139 23-24 வரைக்கும், என்னை ஆராய்ந்து அறிந்திடும், என் இருதயத்தை சோதித்து பார்த்து என் சிந்தனைகளை அறிந்து கொள்ளும், நித்திய வழியிலே என்னை நடத்தும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ரோமர் 8:11 ஆவியானவர் என்னில் வாசமாயிருப்பார் என்றால் சாவுக்கு ஏதுவான என்னுடைய சரீரத்தை அவர் உயிர்ப்பிக்கிறார். அதோடு மட்டுமல்ல, என்ன வாசிக்கிறோம் என்றால், உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை உயிர்ப்பிப்பார். ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்திற்கு கடனாளிகள் அல்ல. ஆக பரிசுத்தப்படுத்துகிறவர் பரிசுத்த ஆவியானவர். பாவம் இருக்கும் இடத்திலே பரிசுத்தம் எப்படி இருக்க முடியும்? அசுத்த ஆவி இருக்கும் இடத்திலே பரிசுத்த ஆவியானவர் எப்படி வாசம் செய்ய முடியும்? ஆக ஒளியானது இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை என்று யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரத்திலே வாசிக்கிறோம். அப்படி பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் என் உள்ளத்திற்குள் வரும் பொழுது என்னை ஆண்டு கொண்டிருந்த பிசாசானவன் என்னை விட்டு புறப்பட்டு போய்விடுவது மட்டுமல்ல, என் இதயம் என்னும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிற தேவனாகவும் ஆவியானவர் ஆட்சி செய்கிறார். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியானவர் ரோமர் 8:14 படி ஆவியினால் நடத்தப்பட்டு ஆண்டவருடைய புத்திரன் என்று சொல்லப்படுவதற்கு எனக்கு உதவி செய்கிறார். 1 யோவான் 5:8-9 வசனம் வரைக்கும் வாசிக்கிறபடி, பரலோகத்தில் நம்மை குறித்து சாட்சி பகர்வது பிதா, வார்த்தை, பரிசுத்த ஆவியானவர். இவர்கள் ஒன்றாய் இருக்கிறார்கள். எசேக்கியேல் 36:24-30 வரைக்கும் வாசிக்கிறபடி, நவமான இதயத்தை தருகிறார், புதிதான ஆவி எனக்குள் வாசம் செய்வதற்கு கிருபை செய்கிறார், சுத்த ஜலம் தெளித்து என்னை புதுமைப்படுத்துகிறார். ஆக 8வது அதிகாரம் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே 16வது வசனம் வாசிக்கிறது போல, நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். 18வது வசனத்திலே வாசிக்கிறபடி, ஆதலால் இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்று எண்ணுகிறேன். தேவனுடைய புத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது மிகுந்த ஆவலோடே காத்து கொண்டிருக்கிறது என்று தேவனுடைய புத்திரர் என்று அழைக்கப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் அருளப்படுகின்ற பரிசுத்த ஆவியானவராலே, ஆட்சி செய்யப்படுகின்ற பரிசுத்த ஆவியானவராலே, இனி அடிமைத்தனத்தின் ஆவியை பெற்றவர்களாக அல்ல, தேவனுடைய ஆவியானவரை பெற்றிருக்கிற நாம் அவரை மகிமைப்படுத்தும் பாத்திரங்களாய் விளங்குவதற்கு உதவி செய்கிறார். ஆக அந்த பரிசுத்தத்திற்கு நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? ரோமர் 6:19 வாசிக்கிறபடி, உங்கள் மாம்ச பலவீனத்தின் நிமித்தம் மனுஷர் பேசுகிற பிரகாரமாய் பேசுகிறேன். அக்கிரமத்தை நடப்பிக்கும்படி முன்னே நீங்கள் உங்கள் அவயவங்களை அசுத்தத்திற்கும் அக்கிரமத்திற்கும் அடிமைகளாக ஒப்பு கொடுத்தது போல, இப்பொழுது பரிசுத்தமானதை நடப்பிக்கும்படி உங்கள் அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு கொடுங்கள். ஆக நம்மை பரிசுத்தமாக்குகிறவர், பரிசுத்தமாக்குகின்ற பரிசுத்த ஆவியானவர் அவர் எழுதி தந்திருக்கிற இந்த பரிசுத்த வார்த்தைகளின் மூலமும் நம்மை அனுதினமும் பரிசுத்தப்படுத்துகிறார். அவருடைய மெல்லிய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படியும் போது, அவருடைய உணர்த்தும் அந்த அவருடைய கிருபைக்கு நாம் செவி மடுத்து அந்த உணர்வு எதை குறித்தது என்று அதிலிருந்து நம்மை புதுப்பித்துக் கொள்ளும் போதும் பலப்படுத்தி கொள்ளும் போதும் இந்த பரிசுத்தமாகுதல் நமக்கு சாத்தியமாகிறது. ஆகவே நம்மை பரிசுத்தப்படுத்த விரும்புகின்ற பரிசுத்த ஆவியானவரின் கிருபையினால் நம்முடைய சரீரத்தின் அவயவங்களை பரிசுத்தமானவைகளை நடப்பிக்கும்படி சமர்ப்பணம் செய்வோம். அப்பொழுது தேவ ஆவியானவர் நம்மை மென்மேலும் கிறிஸ்துவின் சாயலுக்கு ஏதுவாய் நம்மை மெருகேற்றுவார். அப்படிப்பட்ட ஆவியானவரினுடைய கிரியைக்கு நம்மை இன்னும் இன்னும் கீழ்ப்படுத்தும் போது ஆண்டவர் அந்த பரிசுத்தத்தை நம்மிலே தந்து நம்மை அலங்கரிக்கிறார். ஆண்டவரே, அந்த பரிசுத்தம் எங்களை ஆட்கொள்ளத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவரே நீர் எங்களை ஆட்கொள்ளும். பரிசுத்தத்தை நாங்கள் வெளிப்படுத்தத்தக்கதாக நீர் எங்களுடைய உள்ளத்திலிருந்து அந்த பரிசுத்தத்தை நீர் ஊற்றெடுக்க பண்ணும். சரீரத்தின் அவயவங்கள் பரிசுத்தமானவைகளை நடப்பிக்கத்தக்கதாக பரிசுத்த நிருபங்களாய் எங்களை காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். பெயர் சொல்லி அழைத்தார் இயேசு, என் பெயர் அறிவார்.